தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திகளை வழங்கிய அரப் தமிழ் நியூஸுக்கு நன்றி. குவைத் வரலாற்றில் குவைத் காவல் நிலையத்தில் நேற்று ஒரு விசித்திரமான புகாருடன் இளைஞர் ஒருவர் சென்றுள்ளார். குவைத் நாட்டின் ஜகரா மாகாணத்திற்கு உட்பட்ட நயம் காவல் நிலையத்திற்கு குவைத் குடிமகனான இளைஞர் ஒருவர் நேற்று ஒரு விசித்திரமான புகாருடன் வந்துள்ளார். அந்த இளைஞர் விற்பனையாளர் தனக்கு போதை தராத போலியான கஞ்சாவை கொடுத்து ஏமாற்றி விட்டதாகவும் அது முன்னூறு தினார்கள் வீணா போனதாகவும் அதற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று புகாரில் கோரியிருக்கிறார். அதை புகைத்து எவ்வளவு நேரம் இழுத்தும் நையா பைசா அளவு கூட போதை கிடைக்காததால் கஞ்சா பொட்டலத்தை திறந்து பார்த்தபோது பெரும்பாலான அளவு சாதாரண மரத்தின் இலைகள் தான் இருந்தது எனவும் இதன் மூலம் தன் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து உடனடியாக அரசு வழக்கறிஞர்களுக்கு தகவல் அளித்து அவர்களின் அனுமதியுடன் விற்பனையாளரின் வீட்டை சோதனையிட்டனர். அப்போது விற்பனைக்கு தயார் செய்யப்பட்ட பல போதைப் பொருட்கள் பாக்கெட்டுகளை கண்டுபிடித்த போலீசார் கைது செய்ததுடன் அடுத்த நேரடியாக புகார்தாரரையும் காவலில் எடுக்க அவருடைய வீட்டுக்கு சென்றனர். மேல் நடவடிக்கைகளுக்காக இருவரையும் குற்றவியல் விசாரணை குழுவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். உலகிலே போதைப்பொருள் வழக்கில் நஷ்டஈடு கேட்டு இதுபோன்ற புகார் அளிக்கப்படுவது இதுவே முதல் முறை. மேலும் புகார்தாரருக்கு இழப்பீடு ரொக்கமாக வழங்கப்படுமா அல்லது பொருளாக வழங்கப்படுமா என்பது குறித்து விரைவில் முடிவு எடுக்கப்படும். குவைத்தில் மது மற்றும் போதைப் பொருட்கள் உள்ளிட்ட விற்க முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் மற்ற தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து வீடு.
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.